வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இப்போ இந்த ப்ளவுஸில் முன்பகுதியை எப்படி குறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்க. கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ். இப்போ பின் துண்டை எடுத்துட்டு அந்த கை வெட்டின பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கார்னரில் அந்த ஷோல்ட்ரு வந்து கார்னராக அந்த இடத்துல இருக்கிற மாதிரி வச்சாவே இந்த கிராஸ் வந்து கரெக்டாக அமையும். இந்த பின் துண்டை வச்சு அப்படியே ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு, ஆம்கோல், கழுத்து, முன்கழுத்து இறக்கம் மட்டும் கொஞ்சம் குறையும். பின் துண்டு இறக்கத்துக்குலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு மடிப்பு பகுதி போக 1.5 இன்ச்சு குறைச்சி வச்சாவே முன்துண்டு இறக்கம் வந்து கரெக்டாக இருக்கும் ப்ளவுஸில். அந்த அளவு கரெக்டான அளவாக இருக்கும் எப்போதுமே. இப்போ ஷோல்டர்லேருந்து நடு சென்டரில் மார்க் பண்ணிக்கிட்டு அந்த அளவுலேருந்து இந்த பக்கம் 1.5 இன்ச்சு ஓப்பன் பக்கம் 1.5 இன்ச்சு வச்சுட்டு இந்த சைடு இறக்கம் குறித்தோம் இல்லைங்களா, அந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கிட்டு இந்த ஆம்கோல் வந்து லைட்டாக ஒரு நூல் குடஞ்சிட்டு ஒரு அரை இன்ச்சு குடஞ்சா போதும். இதை ஃபுல்லாக ப்ளவுஸை வெட்டி எடுத்துட்டாவே முன் துண்டு ஃபினிஷ் ஆகிடும். இதில் மாதிரி வெட்டும் போதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பயம் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக வெட்டுற மாதிரி இருக்கும். ஸ்டிச் பண்ணும்போதும் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். அளவு வந்து இப்போ இந்த மார்க் பண்ணுறதெல்லாம் டாட் பிடிக்கிறதெல்லாம் பாருங்கள், நம்ம வந்து ப்ளவுஸில் இருக்கிற மெத்தடில் அளவெடுத்து பிடிக்கணுங்கிறது கரெக்டு, அதுதான் முறைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு 10 ப்ளவுஸ் தைச்சாவே இவ்வளோ தான் பிடிக்கலாங்கிற ஒரு அனுபவம் வந்துடும். தைக்க தைக்க தான் ப்ளவுஸ் வந்து அதில் அனுபவத்தில் தான் கொஞ்சம் நல்ல முறையில் ஸ்டிச்சில் தையல்லேருந்து அதனுடைய ஃபினிஷிங் ஃபைனல் டச் வரையிலுமே தைக்க தைக்கிறதுக்கு தான் சரியாகும். 10 ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல 20 ப்ளவுஸ் தைச்சா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன குறைபாடுகள் நம்ம செய்கிறோங்கிறது நமக்கே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி ப்ளவுஸை வெட்டிட்டு தனித்தனியாக பீஸ் துண்டாக பின் துண்டு, முன் துண்டு, கை, பட்டி துணி இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுட்டு சரியாக இருக்கும். நன்றி நண்பர்களே, thank you.